அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் மாதத்தினுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக தனுசு ராசி அன்பர்களினுடைய ஜூன் மாத பலன்கள் எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தளவில் ஜூன் மாதத்தில் புது காரு, புது வீடு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை தான் கிடைக்க போகுது. ஒரு ராஜ வாழ்க்கையே வாழ போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஜூன் மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக அமைய போகுது. இந்த 2025ஆம் ஆண்டில் பார்த்தோம் அப்படின்னா 3 கிரகங்களினுடைய முக்கிய பெயர்ச்சிகள் நடைபெற்றது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னு 3 பெயர்ச்சிகள் நடைபெற்றதா. இந்த 3 முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சியால் ஜூன் மாதத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்களும் அதற்குண்டான பரிகாரங்களும் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஜூன் மாதத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், குழந்தை பாக்கியம் இருக்குமா இருக்காதா, கல்வி, ஆரோக்கியம், தொழில் இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்காம இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரை 29ஆம் தேதி மேஷத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. ஆனி 15ஆம் தேதி சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ளே பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான்கள் இருக்கிறாங்க. புதன் பகவான் 22ஆம் தேதி வாக்கில் கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. கேது பகவான் சிம்ம ராசியிலையும், ராகு பகவான் கும்ப ராசியிலையும், சனி பகவான் மீன ராசியிலையும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கையில் ஜூன் 7ஆம் தேதி ஏகாதசி, 8, 23 தேதிகளில் பிரதோஷம், 25ஆம் தேதி அமாவாசையும் வர இருக்குது. இந்த நாட்களில் விரதம் இருந்து அந்த பலன்களை பெற்று நீங்கள் நன்மையை பெற்றுக்கோங்க.
இப்படி இருக்கையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இலக்குகளை தெளிவாக அடையிறதுல கெட்டிக்காரங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு அவங்களுடைய இலக்கில் கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. தெளிந்த திட்டம், செயல் ஆகியவற்றுக்கெல்லாம் உதாரணமாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள் தாங்க. குடும்பம், உத்தியோகம் இரண்டுலேயுமே தங்களின் தனித்துவமான செயல்பாடுகளால் முத்திரை பதிக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது நம்ம தனுசு ராசி அன்பர்கள் தான். கடின உழைப்புக்கு பெயர் பெற்றவர்கள் தனுசு ராசி அன்பர்கள்ங்க. அப்படி இருக்கவங்க அப்படி இருக்கக்கூடிய நம்ம தனுசு ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது பகவானும் 3ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்காங்க. 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாரு. இதனால் புதிய காரு, இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. நிலம், வீடு வாங்குவதற்கான அமைப்பும் கூட இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு வாசக்கதவையே தட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமோகமான நற்பலன்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் கூடுங்க. காதல் உறவில் வெற்றி கிடைக்கும். சுக்கிர பகவானால் பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க காத்திருக்குதுங்க. உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் தேடி வரும். உங்கள் திறமைக்கேற்ற அங்கீகாரமும் கிடைக்குங்க. உயர்கல்வி முயற்சி செய்வோருக்கு நல்ல செய்தி கிடைக்கும். பொறியியல் சம்மந்தப்பட்ட கல்வியில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ உயர்கல்வி மேற்கொள்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் சிறப்பானவங்களாக திகழ்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இப்போ கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஐடி, மாடலிங், சினிமா, ஊடகம் இந்த மாதிரி துறைகள்லையும் இருப்போருக்கு சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் அமையிருக்குது. தொழிலில் நல்ல லாபம் கிடைக்குங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சமூகத்தில் விஐபிகள், அரசியல்வாதிகளினுடைய தொடர்பால் ஆதாயம் இருக்குது. புதிய பங்குதாரர்கள் கிடைப்பாங்க. சுபகாரிய தடைகள் எல்லாமே விலகி சுபகாரியங்கள் நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட காலமாக திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு அருமையான மாதமாக உங்களுக்கு இது அமைய இருக்குது. பயணங்கள் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியங்க. கவனம் தவறினால் பயணத்தில் வம்பு வழக்குகள் சந்திக்க வேண்டிய நிலை கூட ஏற்படலாம். பயணங்களின் போது பணம், நகை உள்ளிட்ட உடைமைகளை பத்திரமாக பாதுகாக்கவும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணுங்க. சொத்து வாங்குறதுல சட்ட சிக்கல் இல்லாமல் இருப்பதை உறுதி செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்தில் இறங்கணும். இல்லைன்னா உங்களுக்கு சில வம்பு வழக்குகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தளவில் பரிகாரம் அப்படின்னா ஒன்றும் பெருசாலாம் இல்லைங்க. கேது பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையினுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கு தந்தையோட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் சுவாமிமலை முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்கி உங்களுக்கு ஒரு நற்பலன்கள் உண்டாக காத்திருக்கு. இல்லை அப்படின்னா உங்களால் முடியல அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விநாயகர் கோயிலுக்கு போய் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய காரிய தடைகளும் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.